அது தவெகவுக்கு போகும் அப்படிங்கிறதுனால தான் சீமான் வந்து விஜயனுடைய கட்சியை விமர்சனம் செய்கிறார்.
இது சில பைத்தியங்களின் புலம்பல், புரியுதா தம்பி? நீங்க இங்க பாருங்க, நீங்க கேள்வி கேட்டீங்களா, என்னையே பார்க்கணும். உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேச்சு, இந்த வியாடை வாய்கள் சொல்றது. என்னை தலைவனாக தேர்வு செய்கிற, என்னை நேசிக்கிற, என்னை பின்தொடர்கிற, எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பாருங்க. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள். விளங்கிறதா? காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. புயலே அடிச்சாலும் நகராத அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க. நீங்க எங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதறுவான் அப்படின்னு பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சோன்னா அவங்க ரெண்டு பேரையும் விட ஒரு பெரிய தலைவரா, இல்ல அவங்க ரெண்டு பேரையும் விட பெரிய கூட்டம் அவங்களுக்கு வந்ததா? அத
இது வந்து கார்த்திக் சுதந்திரத்தினுடைய பேட்டி.
கார்த்திக் சிதம்பரம் சீமானின் வாக்கு வங்கிங்கிறாரு. எனக்காவது வாக்கு வங்கியில தான் குறையும், உங்களுக்கு வாக்கே கிடையாது. இப்ப ஐயா கார்த்தி சிதம்பரம் நானும் ஒரே ஊரு, நீங்களும் நானும் போட்டியிடுறது, கூட்டணி இருக்கக்கூடாது. நானும் கூட்டணி வைக்கல, நான் எப்போ வைக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஆனா காசு கொடுக்கக்கூடாது ஓட்டு. நீங்க கொழுத்த பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்பாவும் மைனும், அந்த திமிரில் வாக்கு காசு கொடுக்குற ரெண்டு பேரும். அப்ப யாருக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு அதுக்கு தயாரா இருக்கீல்ல தம்பி? நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் 1.5 லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கேன், ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க. இப்ப யாரு பெரிய கட்சி? ஒரு சரியா ஓராண்டு தான் இருக்கு தம்பி, சரியா ஓராண்டு தான் இருக்கு, சரியா ஓராண்டு தான் இருக்கு. 26க்கு தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணும் போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கிறத, எவ்வளவு தூரம் தொட்டிருக்கேங்கிறத பார்க்க போறீங்க.
உங்க கூடவே இருந்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இப்போ அங்க உங்க கட்சியிலிருந்து விலகி போறாங்க அப்படிங்கிற ஒரு
இங்க ஒருத்தனோட உறுப்பினர் அட்டை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியிலிருந்து இந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறான்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக கூறப்படுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவங்க சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது 4 பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? இப்ப என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை ஆயிரக்கணக்கா நான் சேர்க்கட்டா? எனக்கு அந்த பழக்கம் இல்லை, சொல்ற செய்தி இல்லை சேர்றவங்களை. இல்லைன்னா மற்ற கட்சியிலேருந்து சேர்றவங்களெல்லாம் இந்த கட்சியிலேருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்கன்னு செய்தி போடணுமா? தொடக்கத்திலேருந்தே நாங்கள் அதை செய்யறது இல்லை. என் கட்சியில இருக்க எல்லாரும் ஒரு கட்சியில் இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு. ஆனா நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கோம் பாருங்க. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும்,
கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் சீமான் சொல்வது நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதா எடுத்துக்கலாமா?
தவறான செய்தி. நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை, இருந்தால் உறுப்பினர் அட்டை காட்ட சொல்லு. எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய.
2026 கூட்டணியா தனிச்சியா?
சரியா? நாகப்பட்டினத்துல 500 பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே நீ.
தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள் என்ற கொள்கை வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடுமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.